நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. நம்ம மனோ இருக்காங்கல்ல, மனோ வந்து எழில் சுடருக்கு வந்து ஃபஸ்ட் நைட்டெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாடியில இருந்தெல்லாம் கீழே விழுகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களே வந்து ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட் நைட் நடத்தாமல் தான் இருந்தாங்க. இவங்க நடக்காத ஃபஸ்ட் நைட்டுக்கு போய் மாடியிலேருந்து கீழே வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து எழிலோட ரூமுக்கு வெளியில் வந்து மனோவும் செல்வியும் நின்று பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. மனோ வந்து பயங்கரமான கோபத்தில் இருக்காங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் கல்யாணம் பண்ண வேண்டிய எழில கல்யாணம் பண்ணிவிட்டு இப்போ எனக்கு முன்னாடியே வந்து ஃபஸ்ட் நைட் நடத்துகிற அளவுக்கு போயிட்டா, இவளை நான் சும்மா விட மாட்டேன், ஏதாவது பண்ணணும் செல்வி, இந்த ஃபஸ்ட் நைட் வந்து நடக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே செல்வி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் மேடம், ஃபஸ்ட் நைட் மட்டும் நடக்கவே கூடாது. ஃபஸ்ட் நைட் மட்டும் எப்படியாவது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக எழில் ஐயா வந்து சுடருக்கு வந்து சொந்தமாயிடுவார். அதுக்கடுத்து உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. இதுவரை கல்யாணம் தான் முடிஞ்சு போச்சு, ஃபஸ்ட் நைட்டு மட்டும் நடக்கவே கூடாது, அவங்க ரெண்டு பேர்த்த ஒன்றுமே சேர விடக்கூடாது, அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து கெடுக்கிறதுக்காக எந்த நிலைமைக்கு வேணால் போகணும், இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு ஒரு ஐடியா தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து செல்வி சொல்கிறாங்க. என்னடி சொல்லு, எதனாலும் சீக்கிரமாக சொல்லு, உடனே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க இப்போதைக்கு அந்த ரூமை விட்டு வெளியில் வரணும்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னடி பண்ணுறது, யாருக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ கொஞ்ச நேரம் அங்கே திரும்பி நின்னுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா நம்ம செல்வி மனோவை வந்து, நம்ம செல்வி இருக்காங்கல்ல, மனோவை வந்து அங்கே மேலே மாடிப்படியிலேருந்து கீழே தள்ளி விட்டுறாங்க. அவங்க வேணால் அங்கே அப்படியே ரோலிங் பண்ணி கீழே வந்து விழுந்துடுறாங்க. விழுந்த உடனேயுமே அம்மா ஐயோ அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. பக்கத்தில் பார்த்தா செல்வி வந்து ஐயா அம்மா ஒடியாங்க ஒடியாங்க, மனோ அம்மா வந்து கீழே விழுந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொன்னால் எல்லாருமே வெளியில் வந்துடுறாங்க. அங்கேருந்து மேலே மாடியிலேருந்து நம்ம எழிலும் கீழே இறங்கி வந்துடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும் மனோ வந்து சொல்கிறாங்க, நல்லா தான் எழில் மாடியிலேருந்து வந்துக்கிட்டு இருந்தேன், கால் ஸ்லிப் ஆயிடுச்சு, கீழே வந்துட்டேன், கால் ரொம்ப பெயினாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி வா உடனே நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போவோம் மனோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேண்டாம் எழில், லேசாக தான் வலிச்சுக்கிட்டு இருக்கு, ஏதாவது எனக்கு இன்ஜெக்ஷன் டேப்லெட் மட்டும் போட்டு விடு சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சரி அப்படின்னா ராமையா தூக்குங்க, நம்ம மனோவை கொண்டு போய் மேலே ரூமில் வச்சு அவங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன்லாம் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மேலே மாடிக்கு வந்து மனோவை கூட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம கனகவல்லி அம்மா வந்து, என்னவோ நம்ம வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிடலாம், ஃபஸ்ட் நைட்டெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா இவங்க வந்து சேர்ந்து வாழ்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் போட்டுக்கிட்டு இருந்தால் இங்கே ஏதாவது ஒரு தடங்கள் நடந்துக்கிட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ அவங்க வந்து நம்ம சுடருக்கு வந்து ஃபஸ்ட் நைட்டில் விருப்பம் இருந்து இப்போ தடைப்பட்டதுனால ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி அவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்காங்க. அம்மாடி சுடர் மன்னிச்சிருமா, என்னதான் இருந்தாலும் உனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், என்ன பண்ணுறது சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு, இன்னொரு நாள் வந்து ஃபஸ்ட் நைட் பார்த்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க உள்ளுக்குள்ளே சந்தோஷப்பட்டுக்கிட்டு அப்படியாம்மா சரிம்மா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா மனம் வந்து வில்லத்தனமாக அப்படியே முழிச்சிக்கிட்டே போகிறாங்க. என்னடி சுடர் ஃபஸ்ட் நைட் வந்து நடக்கலைன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உனக்கு வந்து ஃபஸ்ட் நைட் நடக்கவே விட மாட்டேன், இதை எழுதி வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல வந்து வில்லத்தனமாக பேசிட்டு மாடிக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து சுடருக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம், எப்படியோ ஃபஸ்ட் நைட் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷம் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.